இந்தாண்டு மருத்துவத்துக்கான நோபல் பரிசு விக்டர் அம்புரோஸ் மற்றும் கேரி ரூவ்குன் ஆகியோருக்கு வழங்கப்படும் என அறிவிப்பு. வானூர்தி சாகச கூட்ட நெரிசலில் ஐந்து பேர் பலியான விவகாரம் காவல்துறை தலைமை இயக்குநர் விளக்கமளிக்க தமிழக உள்துறை செயலாளர் ஆணை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை. சாம்சங் ஆலை தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக டி ஆர் பி ராஜா உட்பட மூன்று அமைச்சர்கள் பேச்சு. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை வழக்கில் சஞ்சய் ராய் என்பவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது நடுவண் புலனாய்வுத்துறை. வயநாடு நிலச்சரிவு நிவாரண நிதியாக நடுவண் அரசு ஒரு ரூபாய் கூட தரவில்லை என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றச்சாட்டு. உதகை அருகே இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இடிக்கப்பட்ட அரசு பள்ளிக்கூடம் இதுவரை கட்டப்படாததால் பழங்குடியின மக்கள் போராட்டம். ஈரோடு அருகே உள்ள கிராமங்களை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிராக மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு. போதைப் பொருளுக்கு எதிரான தமிழக அரசின் நடவடிக்கையை ஆளுநர் ரவி கொச்சைப்படுத்துவதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. வரும் ஒன்பதாம் தேதி அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.